ஆனாலும் இந்த வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க தொல்லை தாங்க முடியலடா. ஏண்டா என்னாச்சு, ஏன் இப்படி சலிச்சுக்கிட்டு பேசுற? அட வாரத்தில் ஒரு நாள் தான் லீவு, சரி சத்த படுக்கலாம்னு நினச்சா காலங்காத்தால சீக்கிரமாக எழுந்திரிச்சு கறி வாங்கின்னு வரதுலேருந்து காய் நறுக்கிறதுலேருந்து பாத்திரம் கழுவுற வரைக்கும் எல்லா வேலையும் நம்ம தலையில கட்டிப்படுறாளுங்க. அட நீ வேற, நேற்று காலையில் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன்டா. என் பொண்டாட்டி வேகமாக வந்து ஏந்திருங்க மாமா ஏந்திருங்க, சீக்கிரமாக காப்பியை குடிங்கன்னாடா. நான் கூட என்னடி என் மேலே இம்புட்டு பாசமா உனக்குன்னு கேட்குறேன். இல்லை காப்பி மீந்து போச்சு அதே தான் குடிக்க சொன்னங்கிறா. ஐயோ ஐயோ, எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க பத்தியா? என்ன பண்ணுறது? சரிடா நான் வரேன், நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகணும். ஆ போடா போடா. வாழ்க்கையில் என்னதான் பண்ணுறதோ தெரியல, என்ன பண்ணாலும் குத்தனா என்னதான் பண்ணுறது? என்னாச்சுங்க சார், ஏதாவது பிரச்சனையா? ஏன் தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் சார், என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன். அட என்னப்பா பிரச்சனை? லவ் தான் பிரச்சனை. ஏன் சார் நீங்கள் லவ் பண்ண பொண்ணு எதுவும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சா? அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. வேறு என்னதான் சார் பிரச்சனை? ஸ்கூல் படிக்கிறப்ப லவ் பண்ணால் ஸ்கூல் படிக்கிற பையன் லவ் பண்ணக்கூடாதுன்னு அப்பா அம்மாவுக்கு பிடிக்கல. சரி இப்போ லவ் பண்ணலான்னு பண்ணால் என் பொண்டாட்டிக்கு பிடிக்கல. ஒரு மனுஷன் என்னதான்ப்பா பண்ணுறது சொல்லுப்பா. போயா ஏதாவது சொல்லி திட்டிட போகிறேன். ஆளை பாரு, அவன் அவன் கல்யாணம் பண்ண பொண்ணு கிடைக்கலன்னு தெரிஞ்சுக்கிட்டு கிடக்கான். இவருக்கு கல்யாணம் பண்ணி வீட்டில் பொண்டாட்டி இருந்தும் லவ் வேணுமா லவ். ஆளை பாரு நல்லா, உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்க போகிற அந்த பொண்ணு என்னதான் பாவம் பண்ணுச்சு தெரில. யாரை சொல்லி என்ன பிரயோஜனம்? இவனுங்களுக்கெல்லாம் அமையுது. பொண்ணுங்களும் இந்த மாதிரி ஆளுகிட்ட தான் போய் விழறாளுங்க. ஐயையோ, இந்த தம்பி என்ன நான் சொன்னதை நெச நினச்சிக்கிட்டு போறாரா? நான் சும்மா ஒரு காமெடிக்கல்ல சொன்னேன்.
ஹலோ
சொல்லுடி மீனாட்சி.
ஏனுங்க மாமா, எங்க இருக்கீங்க? மீன் குழம்பு வச்சு எப்படி நேரம் காத்து கிடக்கு தெரியுமா? வாங்க சட்டுன்னு. சாப்பிடாம எங்க போய் சுத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
ஆ ஆ வரேன்டி, வரேன் வரேன், இந்த அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன்.
அட சீக்கிரம் வாங்க மாமா, நீங்க சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேனே.
ஏன்டி உன் சாப்பாட்டு மேலே உனக்கே நம்பிக்கை இல்லையா? என்னைய வச்சு ட்ரையல் பார்க்குற?
எப்ப பாரு காமெடி தான் உங்களுக்கு. வாங்க மாமா.
வரேன் வரேன்டி. ஒருத்தவன் கல்யாணம் பண்ணலைன்னு புலம்பிட்டு போகிறான். கல்யாணம் பண்ணி இங்கே பாரு நம்மள ஒரு சோதனை எலி மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்கான் என் பொண்டாட்டி. கல்யாணம் ஆனாலும் பிரச்சனை, ஆவாட்டியும் பிரச்சனை. ம்
மௌலி, இந்தா மௌலி, சாப்பிடு. இல்ல மிங்கு, எனக்கு வேண்டாம்.
நான் சாப்பிட மாட்டேன். ரொம்ப பண்ணாத மௌலி, சாப்பிடு மௌலி. இல்ல, என்னால சாப்பிட முடியாது மிங்கு. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது என் முன்னாடி தான் உயிரோட பார்த்தேன். அதைய போய் கட் பண்ணி சமைச்சு சாப்பிடணும், எப்படி என்னால சாப்பிட முடியும்? ஹே மௌலி, இது அந்த ஃபிஷ் நினைச்சியா? இல்ல, இது ஃபிஷ் கிடையாது, இது சிக்கன். இது சாப்பிட்டு பாரு மௌலி. இல்ல, நீங்கெல்லாம் என் மனசை மாத்தணும்னு பொய் சொல்றீங்க தானே? இது ஃபிஷ் தான். ஐயோ மௌலி, மிங்கு சொன்னா நம்ப மாட்டியா? ம்ஹும், நம்ப மாட்டேன். ஓ my God Mouli, ஏன் தான் இப்படி பண்றியோ எனக்கு தெரியல. ப்ளீஸ் மௌலி, ப்ராமிஸ், என்ன நம்பு. இது நீ பார்த்த அந்த ஃபிஷ் கிடையாது. நீ அழுது அடம் பிடிச்ச உடனே பெரியப்பா அந்த ஃபிஷ்ஷை கொண்டு போயிட்டு கடல்ல விட்டுட்டு வர்றதுக்கு தான் போயிருக்காரு. எது கடலா? ஓ சாரி சாரி, ஏரி ஏரியில விட்டுட்டு வர்றதுக்கு தான் போயிருக்காரு. இங்க பாரு, பெரியப்பா காணவே காணோம், பாக்குறதானே? ம், ஆமா, நீ சொல்றது நிஜம்தானா? ஓ my God, நம்பு மௌலி. இந்தா, இத சாப்பிடு. சரி, நீ சொல்றன்றதுக்காக நான் சாப்பிடுறேன், கொடு. ஆமா மிங்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு. வாவ், சூப்பரா இருக்கு மிங்கு. மம்மி செம்மையா குக் பண்ணிருக்காங்க. நான் தான் சொன்னேன், நீ தான் கேட்கவே இல்ல. நானா ரெண்டு ரவுண்ட் சாப்பிட்டுட்டு இப்போ மூணாவது ரவுண்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடடே மௌலி, சாப்பிடுறியா? சாப்பிடு சாப்பிடு. ஏண்டி இதைய காலையிலேயே சாப்பிட்டு இருக்கலாம்ல? எம்புட்டு நேரம் எங்களை கெஞ்சி விட்டுட்டு இப்ப சாப்பிடுற நீ? எப்படி மீன் டேஸ்டா இருக்கா? எது மீனா? ஆமாமடி, நீ மிங்கு உங்க அப்பாலாம் போய் புடிச்சிட்டு வந்தீங்கல்ல, அதே மீன் தான். எப்படி நல்லா இருக்கா? அம்மா நல்லா சமைச்சிருக்கேனா? எது இது மீனா? மிங்கு, ஏண்டி ஏன் இப்ப கத்திக்கிட்டு இருக்க? காது வலிக்குது. அவ என்ன உன் கூட எழுத்தாப்புல தானே உட்காந்துக்கிட்டு இருக்கா? என்ன வேற்று கிரகத்துலயா இருக்கா? இப்படி கத்திக்கிட்டு இருக்கவ? அம்மா, அம்மா மிங்கு, அம்மா மிங்கு, என்னன்னு சொல்லுப்ல. இது இது ஃபிஷ் இல்ல சிக்கன்னு சொல்லி என்னை ஏமாத்தி கொடுத்துட்டா அம்மா.
ஓ அப்படியா மிங்கு, இந்த ஐடியா எனக்கு தெரியாம போயிடுச்சேடி. என்கிட்ட கொஞ்சம் சொல்லிருக்கலாம்ல, காலையிலேயே இந்த ஐடியாவை நான் யூஸ் பண்ணியிருந்திருப்பேன். என்னடி மிங்கு இப்படி பண்ணிப்புட்ட? ஐயோ பெரியம்மா, அவ அழுவுறா, அவளை சமாதானப்படுத்துங்க பெரியம்மா. அடி அடங்கிடு வாடி. ஏன் மிங்கு இப்படி என்கிட்ட போய் சொன்ன? ப்ராமிஸ் எல்லாம் பண்ணல மிங்கு, அதனால தான் நான் நம்பினேன். ரொம்ப பண்ணாத மௌலி, ஃபிஷ்னா உனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா? ஆமா, ஆனா அப்படி சாப்பிட எனக்கு கஷ்டமா இருந்தது. ஒரு உயிரை கொன்னு சாப்பிடுறதுக்கு குற்ற உணர்ச்சியா இருந்துச்சு, அதனால தான் நான் சாப்பிடல. என்னை ஏமாத்தி சாப்பிட வச்சுட்டல நீ, உன்கிட்ட இனிமே நான் பேசவே மாட்டேன்.
ஐயோ மௌலி, ஏன் தங்கம் அழுதுகிட்டு இருக்க? ஏண்டி மீன்ல என்ன உரப்பு அதிகமாக போட்டுவிட்டியா என்ன? உள்ள அழுதுகிட்டு இருக்கு பாருடி.
அட நீங்க வேற, அந்த மீனை சாப்பிடறேன்னு அழுதுகிட்டு இருக்கா. காலையில இருந்து ஒரே அலப்பறங்க. அந்த மீனை சாப்பிட மாட்டேன் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சமாதானப்படுத்துங்க.
ஓஹோ மௌலி, இதுக்கெல்லாம் அழக்கூடாதுமா. இதுக்கு போய் யாராவது அழுவாங்களா கண்ணு? இதுக்கெல்லாம் அழக்கூடாது தங்கம். இது சாதாரணமான ஒரு விஷயம். நமக்கு தேவையான சில சத்துக்கள் இது போல இறைச்சியில இருந்து தாம்மா கிடைக்குது. அதனால தான் நம்மளோட முன்னோர்கள்லாம் கறியை சாப்பிட பழகுனாங்க. இது போல கறியெல்லாம் சாப்பிட்டாதாம்மா சக்தி கிடைக்கும் நமக்கு. நீ ஸ்ட்ரென்த்தாக இருக்க முடியும். நல்லா படிக்கணும்ல, ஆரோக்கியமாக இருக்கணும்ல, அதுக்கு இதெல்லாம் சாப்பிடணுமா?
அப்பா இது பாவம் இல்லையாப்பா? அடி அவரும் கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஓவரா பண்ணிக்கிட்டு தெரியறா. ஒழுங்கா சாப்பிடுறீ. பாவம் அது இது நிக்கிட்டு போன வாரம் வரைக்கும் எங்கடி போச்சு இந்த பாவம்? மீன் வேணும் மீன் வேணும் மீன் வேணும்னு ஆடிக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தவ இப்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஏ மீனாட்சி, வாயை மூடு, உள்ள போனி. குழந்தைகிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அதுக்கு புரியல. பாவம் பச்சை மண்ணு, நான் சொல்லி புரிய வைக்கிறேன்ல, நீ போ.
ஆ இடுப்புல தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருங்க, நான் கிளம்புறேன். அப்பா அம்மா திட்டுறாங்கப்பா.
தங்கம், அப்பா சொன்ன கேப்பல்ல?
ம் கேப்பம்பா.
சரி, அந்த மீனை சாப்பிடு.
ம் சரிப்பா.
ரொம்ப கஷ்டமா இருந்தா சாப்பிட தேவையில்லம்மா, கொடுத்துடு.
ஆ இல்லப்பா இல்லப்பா, நான் சாப்பிடுறேன். மீன் வேற ரொம்ப டேஸ்டா இருக்கா. ம் கொடுக்க வேற மனசு வரல, நான் சாப்பிடுறேன். இதுக்கு இம்புட்டு கூத்துடி அம்மா. எல்லாம் அப்பா பேச்சு தான் கேக்குதுங்க. நாம என்னதான் காட்டு கத்தன கத்தனாலும் கேட்க மாட்டேங்குது.
ஆனாலும் இந்த வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க தொல்லை.